இது மக்களின் போர்க்குரல், மக்களுக்காக ஒலிக்கும் குரல்.
மக்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு கட்சி நம்ம கேப்டன் அவர்கள் இன்னைக்கு இல்லைன்னு நினைக்க வேண்டாம். தெய்வமாக நம்ம அத்தனை பேர் உள்ளத்திலும் கேப்டன் அவர்கள் நிரந்தரமாக இடம் பிடித்து நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற வார்த்தையும் அவர் என்ன பேசினார்? மக்களே, என் மக்களே, என் மக்களே, ஒரு நாள் நாங்க நாலு பேர் உங்க வீட்டுக்கு வந்தா ஒரு வேளை சோறு எங்களுக்கு போட மாட்டீங்களா? என்னையா காசு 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 பணம், அந்த காசு பணத்துல என்னையா இருக்கு? இதோ இருக்கு இந்த அன்பான உள்ளங்கள், என் மக்கள், இதுதான் எனக்கு தேவை அப்படின்னு தலைவர் சொன்னாரு. இன்னைக்கு எத்தனை லட்சம் குடும்பங்கள் அதனால பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஒரு தாயாக நான் உணர்கிறேன். உறுதியாக கஞ்சா விற்பனை, போதை விற்பனை, டாஸ்மாக் படிப்படியாக குறைச்சு போதை இல்லாம ஒரு தமிழ்நாட்டை நாம் உருவாக்குவோம் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்றேன். அதே மாதிரி பணப்பாக்கத்துல இயக்க இருக்கும் டாடா மோட்டார் சிப்காட்ல நிலம் கொடுத்தவர்களுக்கு இங்க இருப்பவர்களுக்கே தான் வேலை வாய்ப்பு தர வேண்டும். ஆனா வட மாநிலத்திலிருந்து வந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துட்டு இங்க நம்ம மக்கள்.